வணக்கம். இன்று நாம் மற்றவர்கள் மீது அதிக அக்கறை பற்றி பேசப் போகிறோம். இது நம்மை எப்படி பாதிக்கிறது என்று பார்ப்போம். பிறர் மீது அதிக அக்கறை கொள்வது நல்லது. ஆனால் நம்மை நாமே கவனிக்காவிட்டால் எவரும் நமக்கு உதவமாட்டார்கள். நாம் மற்றவர்கள் மீது அளவுக்கு அதிகமாக அக்கறை காட்டும்போது அது அவர்களுக்கும் நமக்கும் சுமையாக மாறலாம்.
அன்பிற்கினிய சொந்தங்களே, மலர் மருத்துவத்தில் உள்ள ஏழு குணங்களை சரி செய்ய உதவும் ஐந்து வகையான மருந்துகளை பற்றி முழு வீடியோவாக இந்த சேனலில் காணொளி செய்யப்பட்டுள்ளது.
மலர் மருத்துவத்தில் தனிமை உணர்வுக்கு வாட்டர் வயலட், பேஷியன்ஸ் மற்றும் ஹீதர் போன்ற மலர் மருந்துகள் உதவுகின்றன.
எனவே இந்த சேனலை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து இந்த மருத்துவ குறிப்புகளை பயன்படுத்தி வாழ்வில் மென்மேலும் வளமடைய வாழ்த்துகிறேன். நன்றி. மேலும் விவரங்கள் அறிய முழு வீடியோவையும் பார்த்துவிட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் மூலம் கேளுங்கள், கண்டிப்பாக உதவுகிறேன்.
இந்த வரிகளை கவனியுங்கள்.
நன்றி.
இவைதான் முக்கிய தகவல்கள். வாழ்க்கை மீது இருக்கும் ஆர்வமின்மை நம்மை மிகவும் பாதிக்கிறது. Everything just feels so mundane. I've lost all interest in the things I used to love. I don't know what to do.